ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு traditionalrecipe தாங்க. திருவாதிரை குழம்புன்னு சொல்லுவாங்க. அதாவது நாட்டு காய்கறிகள் போட்டு குழம்பு. இருபத்தி ஏழு வகையான காய்கறிகள், அதுவும் நாட்டு காய்கறிகள், தட்டைப்பயிறு, தட்டக்காய், மொச்சக்காய், இதெல்லாம் காய்கறி இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்க பருப்பு, இதெல்லாம் போட்டு செய்கிறது அவ்வளோ ருசியாக இருக்கும். எப்படி செய்யறதுங்கிறத உங்க கூட நான் வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. குழம்புக்கு தேவையான பொருள் எல்லாம் பார்த்துடலாங்க. வாழைத்தண்டு இருக்குல்ல, வாழைத்தண்டு எடுத்திருக்கேன். நாட்டு கத்திரிக்காய், மாங்காய், நீர் பூசணிக்காய், வெங்காயத்தாள், சின்ன வெங்காயம் இருக்குல்ல அந்த வெங்காயத்தாள், ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வாழைப்பூ, வாழைக்காய், சேமந்தண்டு, இலந்த பழம், கோவக்காய், புடலங்காய், பாவக்காய், பீக்கங்காய், சக்கரவள்ளி கிழங்கு, கருணக்கிழங்கு. இந்த கிழங்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல. சேனக்கிழங்கு, ஆ பெருசா இருக்கிறது சேனக்கிழங்கு, சின்னதா இருக்கிறது கருணக்கிழங்கு, இனிப்பு பூசணிக்காய், பம்கின். குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கறதே பூசணிக்காய் தான், அதனால நல்லா மஞ்சள் கலராக பார்த்து வாங்கிக்கோங்க. வெண்டைக்காய், இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு வகையான காய் இருக்கு. கொத்தவரங்காய், நாட்டவரக்காய், தட்டக்காய், மொச்சக்காய், நெல்லிக்காய், நிறையா இருக்குங்க. எல்லாமே நம்ம டோட்டல் பண்ணோம் அப்படின்னா இருபத்தி ஏழு வருது. தட்டைப்பயிர் வேக வச்சிருக்கேன், புளி ஊற வச்சிருக்கேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், தக்காளி. சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் கொடுக்கும், அதனால சின்ன வெங்காயம் நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கேன். நாங்கள் எப்போ திருவாதிரை குழம்பு வச்சாலும் இந்த மாதிரி அகலமான பெரிய பாத்திரத்துல தான் செய்வோம்னு வச்சுக்கோங்களேன்.
என்னோட ஃப்ரெண்ட் இந்த வீடியோ பார்வோம், எனக்கு ஹாப்பி ஆயிடுவா.
நிஜமாவே ரொம்பவே தெரிஞ்சு என்னோட ரொம்ப வருஷமா கேட்டுட்டு இருக்கா எப்படி செய்வீங்கன்னு. இன்னைக்கு தாங்க இந்த சீக்ரெட் நான் ரிவீல் பண்ணியிருக்கேன். ரிவீல் பண்ணக்கூடாதுங்கிறது இல்லை, பல்க் குவான்டிட்டியில் செய்யும்போது டைம் வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம வீடியோ எடுக்கிறப்ப ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து வீடியோ போடலை. இந்த வருஷம் லக்கிலி நான் வீடியோ எடுத்துட்டேன். நல்லா அகலமான சட்டி வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம், எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாங்க. உளிச்சு வச்சிருக்க சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நீங்கள் அரிஞ்சு போடுறதுனால போட்டுக்கலாம், நான் முழுசாவே போடுறேன். சின்ன வெங்காயம் தான் குழம்புக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும், அதனால நீங்கள் சின்ன வெங்காயமே ஆட் பண்ணிக்கோங்க. புதுசாக நீங்கள் யாராவது இந்த ரெசிபி பார்த்து செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமான குவான்டிட்டியில் செஞ்சு பாருங்கள். நான் வந்து இதை நிறைய பேருக்கு கொடுக்கணுங்கிறதுனால அதிகமான அளவில் செய்கிறேன். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா பழுத்த தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு எட்டு தக்காளி கிட்ட நான் போட்டிருக்கேன். நாம் இந்த இது ஸ்டார்ட் பண்ணும்போதே புளி ஊற வச்சுருங்க. சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நான் தட்டைப்பயிர் வேக வச்சுருந்தேன். தட்டைப்பயிரும் பார்த்தீங்க அப்படின்னா நான் அரை கிலோ கல்லெல்லாம் பொறுக்கிட்டு நைட்டே ஊற வச்சுட்டேன். ஊற வைக்கணுங்கிறது இல்லை, அப்படியே கூட நம்ம தட்டைப்பயிர் வேக வச்சுக்கலாம். கையில் நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா தட்டைப்பயிர் நல்லா வெந்திருக்கணும்.
தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா குழஞ்சி வதங்கி வரட்டும். ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே நல்லா குக் ஆகட்டும். ஏன்னா பாத்திரம் பெருசுங்கிறனால சூடு ஏறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யுது. ஒன் சூடு ஏறிச்சு அப்படின்னா நல்லா கடகடன் வேலையாயிடும். இது பாட்டுக்கு நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். காய்கறிகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வாழைக்காய், சேனக்கிழங்கு, கருணக்கிழங்கு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கருணக்கிழங்கும் சேனக்கிழங்கும் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது கையில் கம்ப்ளீட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. தோலெல்லாம் கம்ப்ளீட்டாக செதுக்கிடுங்க. நல்லா ஒரு தாட்டி ரெண்டு மூணு தாட்டி கழுவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். இது வந்து நான் நிறையா பல்கான குவான்டிட்டி போடுறதுனால கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போடுறேன். அப்போ தான் நம்ம எல்லாம் ஒன்று சேர கொதிச்சதுக்கப்புறம் நமக்கு பீஸ் கிடைக்கும். இல்லைன்னா காயெல்லாம் குழஞ்சி போயிடும். அதுக்காக நான் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் போடுற காய்கறிகள் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழைக்காய் ஃபஸ்ட் இதெல்லாம் போட்டுக்கலாம். அதே மாதிரி தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் காய்கறிகளை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சேனக்கிழங்கு, கருணக்கிழங்கு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். அதனால நம்ம காய் போடும்போது போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த கிழங்கு வகைகள்லாம் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தாள், மாங்காய் தோலோடையே போட்டுக்கோங்க. நான் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். சேமந்தண்டு, புடலங்காய், கோவக்காய், பாவக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, பீக்கங்காய், இது கூடவே அவரைக்காய், இந்த கொ பருப்பு வகையெல்லாம் இருக்குல்ல அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொத்தவரங்காய், அவரைக்காய், தட்டக்காய், மொச்சக்காய், நெல்லிக்காய், இலந்த பழம் இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவி இந்த மாதிரி ஓட்டக்குண்டால போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம என்ன தான் குக்கரில் செஞ்சாலும் இந்த மாதிரி சருவத்தில் செய்கிறப்ப வர டேஸ்ட்டே தனி தான். அவ்வளோ ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். திருவாதிரை குழம்புனாலே அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த மாதிரி இருபத்தேழு காய் போடுறனால காயெல்லாம் ஒன்றோட ஒன்று குழஞ்சி நல்லா வதங்கி அதுக்கு தகுந்த புளி, காரம், உப்பெல்லாம் போட்டு செய்கிறப்ப அட்டகாசமாக இருக்கும். எல்லாத்து வீட்லேயும் இன்றைக்கி திருவாதிரை குழம்பாக தான் இருக்கும். இங்கே எங்கள் ஊர் பக்கம்லாம் அது ரொம்பவே ஃபேமஸ். திருவாதிரைனாலே களி, கொழுக்கட்டை, திருவாதிரை குழம்பு, இந்த நாட்டு காய்கறிகள் போட்ட குழம்பு தான். இந்த வீடியோ பார்க்குற யாராவது உங்கள் வீட்டில் செஞ்சுருக்கீங்களா? நீங்கள் எப்படி செய்வீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க, நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
காயெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு
அதுக்கப்புறமா கத்திரிக்காய் இருக்குல்ல, நாட்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், அரை கிலோ எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் பெருசாகவே நம்ம போட்டுக்கலாம். நம்ம சின்னதாக போடுறப்ப காயோட காய் வேகும்போது சீக்கிரமாக அது குழஞ்சி போயிடும். கொஞ்சம் பெருசாக போட்டோம் அப்படின்னா முழுசு முழுசாக இருக்கும். அதுக்காக நான் பெருசாக போடுறேன். உங்கள் விருப்பம்தான், காய் கட் பண்ணுறதெல்லாம் உங்களை அவங்கவுங்க விருப்பம்தான். பக்கத்தில் வந்து எங்கள் மாமியார் வந்து களிக்கு வந்து பால் காய்ச்சிட்டு இருக்காங்க. இனிப்பு பூசணிக்காய் தோலோடையே போட்டுடலாம். எங்கள் ஊர் பக்கம்லாம் இந்த பொங்கல் வந்து வேறு லெவலில் செலிப்ரேட் பண்ணுவாங்க. மூணு நாள் ஸ்டேஜ் போட்டு இந்த விளையாட்டெல்லாம் வைப்பாங்க. உங்கள் ஊர் பக்கம்லாம் அப்படியாங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ மூணு நாள் வந்து ரெகுலராக வீடியோஸ் வராது. எல்லா பக்கமும் பாட்டு சத்தமாக இருக்கும், வாய்ஸ் கொடுக்க முடியாது, இப்போவே சொல்லிடுறேன். நல்லா அடியிலேருந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு பெரிய கரண்டி வச்சு நல்லா அடியிலேருந்து கிளறி விட்டுருங்க. இந்த காய் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டுங்க. இந்த டைமில் நம்ம புளி ஊற வச்சுருக்கோம்ல, அதை கம்ப்ளீட்டாக கரைச்சிக்கலாம். திக்காக புளி கரைச்சிக்கோங்க. நான் வந்து ரெண்டு கை அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் ஊற வச்சு நல்லா கம்ப்ளீட்டாக கரைச்சி எடுத்து வச்சு போகிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சாம்பார் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த குழம்புக்கு சாம்பார் தூள் போட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் தூள் ரெசிபியும் நம்ம சேனல் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ண ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், ஐகார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் தூள் போட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி சின்ன வெங்காயம் தக்காளி போடும்போதே கல்லுப்பு போட்டிருந்தேன். இது நம்ம விரதம் இருந்து செய்கிறனால நம்மளால் டேஸ்ட் பார்க்க முடியாது. ஸோ குத்து மதிப்பாக நம்ம அளவு போட்டுக்க வேண்டிதான். கல்லுப்பு கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. இது வந்து நல்லா கொதிக்க கொதிக்க சுண்ட சுண்ட வந்து உப்பு வந்து ஜாஸ்தி ஆகிடும். அதனால் ஓரளவுக்கு திட்டமாக அளவு போட்டுக்கோங்க உப்பு. காரம் கம்மியாக இருந்தாலும் நீங்கள் தாளிப்பீங்கல்ல, எண்ணெயை கடுகு கருவேப்பிலை வரமிளகாலாம் தாளிக்கும் போது அதில் கூட கொஞ்சம் வரமிளகாத்தூள் போட்டு நீங்கள் ஊற்றிடலாம். அதுவும் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். பட் சக்ஸஸ்ஃபுல்லி எனக்கு பார்த்திங்க அப்படின்னா காரம் கச்சிதமாக இருந்துச்சு. புளி மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால நான் மறுபடியும் கொதிக்க வைக்கும் போது புளி கொஞ்சமாக ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இது நம்ம செய்யும் போது சாப்பிட்றத விட இது நல்லா சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிடும்போது தான் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோதான். சாம்பார் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. காய்க்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இது நல்லா கொதிக்க வேண்டியதான். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் இதுக்கிட்டே போவேன்னா இது நல்லா கொதிச்சு நல்லா குழஞ்சி வதங்கட்டும். இன்பிட்வீன் ஒரு ரெண்டு டு மூணு டைம் வந்து ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பயிறு வகைகள் நல்லா குக் ஆகணும், நல்லா வேகட்டும். இது குக்கரில் வைக்கிறத விட இந்த மாதிரி சருவத்தில் வைக்கிறதா நல்லா ருசியாக இருக்கும்.
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பயிர் வகையெல்லாம் குக்கரில் வேக வச்சு போடுவாங்க. அது வந்து குழம்பு டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி போடும்போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். காய்க்கு அளவான தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். காய் முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. புளி தண்ணியும் சூடு ஆறிடுச்சு. இந்த டைமில் புளியை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். காய் முழுகிற அளவுக்கு ஊற்றிட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இது நல்லா கொதிச்சு குழஞ்சு வேகட்டும்.
ஒரு டுவெண்ட்டி.
மினிட்ஸ் கிட்ட ஆயிருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். தட்டைப்பயிறு, மொச்சக்காய், தட்டைக்காய், மொச்சக்காய் இதெல்லாம் நம்ம போட்டோம்ல பயிறு வகைகள், அது எல்லாமே வந்து நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துருங்க. அவரைக்காய், அவரைக்கொட்டை, கிழங்கு வகைகள்லாம் போட்டோம். கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு இதெல்லாமே போட்டிருக்கோம். எல்லா காயும் நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கையில் நசுக்கி பார்த்துக்கோங்க. தட்டைப்பயிறு வேக வச்சுருந்தேன்ல, அரை கிலோ வேக வச்சுருந்தேங்க. இந்த குண்டால இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தட்டைப்பயிறு கடையிறதுக்கு எடுத்து வச்சுருந்தேன். அது போக மிச்சத்தெல்லாம் நான் குழம்புலேயே ஊற்றிட்டேன். காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் தட்டைப்பயிறு ஊற்றிக்கோங்க. குழம்பு திக்னஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக மசிச்சு விட்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் ஆரம்பத்தில் வச்சுருந்தேன்ல, அதை வந்து ஈரத்தெல்லாம் தொடச்சிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காயில் கடைசியாக ஆட் பண்ணிக்கோங்க. புளி தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறமா வெண்டைக்காய் போட்டுக்கோங்க. வெண்டைக்காய் வந்து வளவலன்னு இருக்கும். வளவளப்பு தன்மை போகிறதுக்காக தனியாக வதக்கி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அடுப்புலேயே வச்சுருங்க. அதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணும்போது தாளித்து போட்டுடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய், அவ்வளோதான். தாளித்து போட்டுட்டு கடைசியாக கை நிறைய கொத்தமல்லி தூவி மூடி வச்சுருங்க கப்புன்னு. அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பரான அட்டகாசமான ட்ரெடிஷ்னலான thiruvadhiraikulambu ரெடி. என்னோட ஸ்டைலில் நீங்கள் எப்படி ரெடி பண்ணுவீங்கிறது மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. செஞ்சு வச்சுட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறமா எல்லாருக்கும் பேக் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இதுதான் ரொட்டீனாக போகும். திருவாதிரைனாலே இப்படி தான் இருக்கும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருவோம். thiruvadhiraikulambu, களி, கொழுக்கட்டை. எங்களோட டே இப்படி தாங்க போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறந்துடாமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.